ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங். ஸோ இன்னைக்கு காலையிலே எங்கே வந்துட்டேன்னா நம்ம ஜோஷுவா ஸ்கூலுக்கு வந்துட்டேன். ஏன்னு கேட்கணும்ல, அவனுக்கு வந்து இன்னைக்கு ஓப்பனிங் டே. ஸோ அதனால் அவர் எக்ஸாம் நடந்து முடிஞ்சு ஸ்கூல் அனுப்பிட்டுருக்கோம். ஸோ அதனால் அவனுக்கு ஒரு 4 டேஸாக கொஞ்சம் ஃபீவர். ஸோ அதனால் அவனை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. பட் ஆனால் நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கான். சந்தோஷமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரிமெண்ட் ஆகிறான் அவன் படிப்பில். அது வரைக்கும் ஒரு சந்தோஷம். அவனோட மார்க் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன், அந்த இமேஜாக வரும். ஸோ நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கான். தமிழில் 100க்கு 100 வாங்கியிருக்கான். மேக்ஸில் தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து நல்லா தான் ரீட் பண்ணியிருக்கான் எல்லாமே. அப்புறம் சயின்ஸ்லேயும் 88. இதில் இருக்கிறதுலே எனக்கு இங்கிலீஷோட எனக்கு தமிழில் வந்து அவன் 100க்கு 100 வாங்கினது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எல்லாத்துலயுமே அபோவ் 80 தான்.
ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம லாங்குவேஜ் தமிழ் தான், அதுக்கப்புறம் தான் இங்கிலீஷு. ஸோ அவன் ஃபஸ்ட்டு லாங்குவேஜ்லேயே வந்து அவன் 100க்கு 100 வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே தான். இந்த போன வாட்டியோட இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா முன்னேறி வந்திருக்கான் லைஃப்பில். ஓகே, திருப்பி அவன் நல்லா வளர என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் அவங்க வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம்.
நல்ல எல்லாத்துலயுமே A1 தான்.
எல்லாத்துலேயுமே A1 தான் எடுத்திருக்கான். இந்த பாப்பா யாருன்னு பார்க்கணும்ல, என் தம்பி குழந்தை. இவ பேர் வந்து ஸ்வீட்டி. நாங்கள் செல்லமாக வந்து ஸ்வீட்டி ஸ்வீட்டின்னு கூப்பிடுவோம். பட் ஆனால் இவ பேர் மேகா. ஸோ நல்லா வந்து அதையே லைக் பண்ணுங்கள்.
ஸ்வீட்டி ஹாய் சொல்லு, பை பை சொல்லு, பை பை.
ஹாய், ஏ ஸ்வீட்டி இங்கே பாய் பாய் சொல், பாய் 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 சொல்லிட்டா.
ஸ்வீட்டி பை சொல்லு, பை.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.